விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பட்டாசு ஆலைகளில் ஆய்வு மேற்கொள்ளும் அதிகாரிகள் ஒரு தலைபட்சமாக நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டி சிறு பட்டாசு உற்பத்தியாளர்கள் இன்று முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். சிவகாசியில் விதிமுறைகளை மீறி பட்டாசு ஆலைகள் செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்ததால் மத்திய வெடிபொருள் கட்டுப்பாட்டு துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் பட்டாசு ஆலைகளில் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். விதிமுறை மீறி செயல்பட்டதாக TRO உரிமம் பெற்ற 27 பட்டாசு ஆலைகளுக்கு சீல் வைக்கப்பட்ட நிலையில் மேலும் 8 ஆலைகளுக்கு சீல் வைக்கப்பட்டதால் அதன் எண்ணிக்கை 35ஆக அதிகரித்துள்ளது. இதனிடையே ஆய்வின் போது அதிகாரிகள் ஒரு தலைபட்சமாக நடந்து கொள்வதாக பட்டாசு ஆலை உரிமையாளர்கள் அதிருப்தியில் உள்ள நிலையில் சிறு பட்டாசு உற்பத்தியாளர்கள் இன்று முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர்.
சிறிய பட்டாசு தொழிற்சங்கங்கள் வந்து வேலை நிறுத்தம்னு நான் அறிவிச்சிருக்காங்க. தீபாவளிக்கு நான் 90 நாள் தான் இருக்குது. மழை ஆரம்பிச்சிச்சுன்னா வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் தான் எங்களுக்கு வேலை இருக்கும். வேலை நிறுத்தம் வேறு ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து 30 வருஷமாக அந்த பைராஸ் லைனில் இருக்கிறேன். இருந்தும் நான் வந்து இவ்வளவு தூரம் வந்து ஒரு நெருக்கடிகள் இல்லாமல் இப்போ தான் வந்து ரொம்ப நெருக்கடியை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். வேலை நிறுத்தம் வந்து மத்திய அரசு மாநில அரசு வந்து இதை வந்து அந்த என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு தீர்வு காண்டி எங்களுக்கு வேலை மறுபடியும் எங்களுக்கு வேலை வழங்கணும்னு.